ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் 2 பொருட்களை மட்டும் வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் 250 ml அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவுலையும் செய்யலாம். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு ஒரு சாஸ்பேனில் போட்டு அதே அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் சூடேறினா போதும். இது பாகு பதெல்லாம் எதுவும் வர வேண்டாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு, அப்படியே இருக்கட்டும். இந்த மாவு கூட ஒரு சிட்டிகை உப்பும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இது வெறும் 2 பொருட்களை மட்டும் வச்சு செய்கிறதா இருந்தாலும் இதோட மெத்தடு பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பதத்தில் செய்யும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த வெல்லம் தண்ணி கரைச்சோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம சூடாக சேர்க்கணும். நல்லா தண்ணி சூடாக இருக்கும்போது சேர்த்தோம்னா நம்ம இன்றைக்கி இதை குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட போகிறோம். இது பாருங்கள், நம்ம சின்னதாக தான் போடுவோம், ஆனால் நல்லா பெருசாக உப்பி வரும். இப்போ இந்த வெல்லம் தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லம் தண்ணி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதுக்கு அப்புறம் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி விட்டு கலந்துக்குங்க. பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வெல்லம் தண்ணி சூடாக தான் சேர்த்துருக்கோம். நம்ம பச்சை தண்ணி சேர்க்கும் போது இந்த மாவோட பதம் மாறிடும். இப்போ இது இவ்வளோ கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். அதனால் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம உளுந்து வடைக்கு உளுந்து போண்டாக்கெலாம் மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும். இப்போ கடைசியாக இது கூட ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுக்குங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்தோம்னா மாவில் எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக கலந்து வரும். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நமக்கு கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்திருக்கும். இதை நல்லா நம்ம ஒரு வாட்டி கை வச்சு கலந்துட்டு அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டுடுங்க. ரொம்ப நாழி விடணும்னு அவசியம் இல்லை, ஒரு 2-3 நிமிஷம் விட்டாலே போதும். இப்போ இதை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக எண்ணெயில் கிள்ளி போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெயில் போடும்போது ரொம்ப சின்ன சைஸில் போடுங்க. இது வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக வரும். இது வந்து ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இவ்வளோ இந்த சைஸுக்கு தான் போட்டிருக்கோம். இது பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு பாருங்கள். இதில் நம்ம தேங்காயோ அல்லது எந்த ஒரு நட்ஸும் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காயை கூட பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். அல்லது முந்திரியோ பாதாமோ நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து செய்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது வெந்து வந்தோடனே பாருங்கள் நல்லா பெருசாகிடுச்சு.
இப்போ இதை நல்லா திருப்பி திருப்பி விட்டு நம்ம இது வெல்லம் சேர்த்ததுனால நல்ல ஒரு கோல்டன் கலரில் வரும். அது வரைக்கும் நல்லா மிதமான தீயிலே வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு கலரில் நம்மளோட இன்ஸ்டன்ட் ஸ்நாக்ஸ் ரெடி. குட்டி குட்டியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டீ காஃபியோடலாம் அட்டகாசமாக போகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்காது, நல்லா மிதமான இனிப்போடு இருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் சுட்டு எடுத்துடலாம். சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.